Good evening traders, welcome to my YouTube channel Top Trader Tamil. So இன்றைக்கி தேதி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி ஆக போகுது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி கேண்டில் பேஸ் பண்ணியும் மந்த்லி கேண்டில் பேஸ் பண்ணியும் நம்ம எப்படி வந்து ஒரு ட்ரேட் எடுக்கலாம் ஸ்விங்குக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீக்லி வந்து எடுத்துப்போம். ஸோ வீக்லிங்கிறது என்னென்னா, ஸோ இதுதான். ஸோ டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து நமக்கு அஞ்சாம் தேதி வரைக்கும் ரன் ஆன அந்த அஞ்சு நாளோட ஒரே கேண்டில் தான் அந்த வீக்லி கேண்டில். அதுக்கப்புறமேட்டுக்கா நமக்கு எட்டாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ரன் ஆகுறது இன்னொரு வீக்லி கேண்டிலாக மாறும். ஸோ அப்படியே இந்த வீக்லி கேண்டில் வந்து நம்ம ரெண்டு செட்டப் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த வீக்லி கேண்டிலோட ஹையில் நம்ம ஒரு லைன் மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ லோவில் ஒரு லைன் மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இது எந்த ஒரு டேட்டுங்கிறது நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஒன்று டிசம்பரோட weekly candle high low mark பண்ணிட்டோம். ஸோ நீ வீக்லியில் மார்க் பண்ணிவிட்டு ஸோ டேரெக்டாக நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுக்கு வந்துடுவோம். ஸோ இந்த லோ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லியோட லோ. ஸோ மார்க்கெட்டு வீக்லியோட லோ கீழே ஓப்பன் ஆகிட்டு ஒரு ஃபால் மூமெண்டம் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஃபுல் பேக்கில் போயிட்டு அதே இடத்துல வந்து மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகி மறுபடியும் வந்து ஸோ கீழே வந்து இறங்குது. ஸோ இதில் வந்து நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் மாத்திரை. ஸோ ஃபைவ் மினிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வீக்லி லோ கீழே ஓப்பன் ஆகிட்டு ஸோ கீழே ஃபால் ஆகிட்டு அப்புறம் ஒரு ஃபுல் பேக் போயிட்டு ஸோ அந்த ஜோன்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரேட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஜோனில் நம்ம வந்து ஒரு என்ட்ரி ஏரியாவை கண்டுபிடிச்சி நம்ம என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ணணும். ஸோ அதோட டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா வீக்லிக்கு ஸோ ஃபைவ் டு அப்படின்னா ஃபிஃப்டி இந்த ரெண்டு டைம் ஃப்ரேமில் நீங்கள் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஒரு என்ட்ரி செட்டப் கிடைச்சிடும். ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபிஃப்டி மினிட்ஸில் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ரெண்டு என்ட்ரி மாடல் கிடைச்சிருக்கு. ஸோ அது என்னன்னு அப்படின்னா ஸோ இந்த ஒரு கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது பிரேக் அவுட் ஃபெயிலியர் நடந்த கேண்டில். ஸோ நம்ம ஸோ இங்கே நம்ம என்ட்ரி வந்து எடுக்கலாம் புட் ஆப்ஷனுக்கு இந்த ஜோனில். ஸோ இந்த ஜோன் எடுத்துட்டு நீங்கள் இங்கே எஸ்எல் வைக்கக்கூடாது. ஸோ ப்ரீவியஸ் இருக்கிற ஹைக்கு நேராக வந்து எஸ்எல் வைக்கணும். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பாயிண்ட் எஸ்எல் அப்படின்னா நம்ம இதில் வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் வந்து நம்ம டார்கெட் எதிர்பார்க்கணும், one is to two. So இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ட்ரி மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அடுத்த ஜோன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு பேரிஷ் என்கல்பிங் மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஜோன்லையும் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இங்கே என்ட்ரி எடுத்தாலும் நீங்கள் இந்த லோல வைக்கக்கூடாது, சேம் அதே லோ, அதாவது இதோட ஸோ இந்த கேண்டிலோட ஹைக்கு மேலே தான் நீங்கள் வந்து எஸ்எல் வைக்கணும். ஸோ இங்கே ஒரு நூறு பாயிண்ட் வச்சுட்டு நம்ம அதே இரநூறு ஒன் இஸ் டூ வந்து நம்ம டார்கெட் வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ இன்னும் முடியல. அப்போ மார்க்கெட் மறுபடியும் மறுபடியும் ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ இன்னும் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதே வீக்லி கேண்டிலில் ஸோ இதில் எல்லா லைனையும் நான் டெலீட் பண்ணிடுறேன். ஸோ ஃபெப்போட மேக்ஸ் கால்குலேஷன் ஒன்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதில் அதே ஹை டு லோ வரையிறோம். ஸோ எல்லாமே ஈவனாக ஒன் is two வந்து ரிஸ்க் ரிவார்டு வந்து பிரிஞ்சிடும். ஸோ அதே நீங்கள் ஸோ ஃபிஃப்டி மினிட்ஸ் வைக்கிறீங்க. ஸோ ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சிங்க அப்படின்னா பாருங்க, நான் சொன்ன மாதிரி எக்ஸாக்டாக இந்த கேண்டில் நம்ம என்ட்ரி எடுத்தால் கூட இந்த ரெட் லைன் தான் நம்மளோட எஸ்எல். ஸோ மார்க்கெட் வந்து அங்கே போகல, அப்படியே சஸ்டன் ஆகிட்டு மறுபடியும் மார்க்கெட் வந்து ரெண்டு நாளாக ஃபாலோ ஆயிருக்கு நல்லா. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த செட்டப் பிரகாரம் நைன்டி பர்சன்டேஜ் வந்து டார்கெட் வந்து புட் சைடு வந்து ரீச் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரேடு வந்து பிளான் பண்ண முடியும் சிம்பிளாக. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு மந்த்லி கேண்டில். ஓகே, ஸோ மந்த்லின்னு பார்த்தீங்கன்னா அதே சேம் போன மாதத்தோட நவம்பர் மந்தோட கேண்டிலோட ஹை ஸோ லோ மார்க் பண்ணுறோம். ஸோ மந்த்லிங்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஸோ மந்த்லி வெர்டிக்கல் லைன் போட்டுக்கிறேன், எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ நான் வந்து ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸாக்டாக பாருங்கள். ஸோ டிசம்பர் ஒன்றாம் தேதி மந்த்லியோட ஹையில் தான் ஓப்பன் ஆகிட்டு அங்கேயே வந்து நமக்கு வந்து நல்லா ஃபால் கொடுத்துருக்கு ஃபிஃப்டி மினிட்ஸில். ஸோ இந்த இடத்துல நமக்கான என்ட்ரி கேண்டில் பேட்டர்ன் கிடைச்சது அப்படின்னா நம்ம என்ட்ரி போகலாம். ஸோ அது இங்கே கிடைச்சிருக்கான்னு செக் பண்ணுங்க. கண்டிப்பாக என்னோட வியூவில் கிடைச்சிருக்கு, அது உங்களுக்கும் கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு யூனிக் ஸ்டார் பேட்டர்னும் கொடுத்துருக்கு. ஸோ அதே நம்ம தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ தேர்ட்டி மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே டிசம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து எல்லாமே வந்து பேரிஷ் கேண்டில் தான் இருக்குது. அப்போது ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் வந்து நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த த்ரீ கேண்டில் கன்ஃபர்மேஷனில் ஸோ நம்ம வந்து ஒரு புட் ஆப்ஷன் பை பண்ணி ஸோ நம்ம வந்து ஒரு நல்ல டார்கெட்டுக்காக வெயிட் பண்ணலாம். ஸோ ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸோ இங்கே ஒரு எழுபத்தஞ்சு பாயிண்ட், ஏன்னா இதுக்கு மேலே ஹை இல்லை. ஸோ ரீசெண்டாக இருக்கிற ஸ்விங் லோ வரைக்கும் நம்ம வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாரி, ஸோ இங்கே ஒரு மறுபடியும் ஒரு எண்பது பாயிண்ட் வச்சுட்டு ஒரு ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம நம்ம மெத்தட் யூஸ் பண்ணுற அந்த இக்னாஷோட ஸ்விங் ஹைலோ மேக் பண்ணி நம்ம டார்கெட் வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதை நோக்கி தான் நல்லா ஃபாலோ வந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்தே மார்க்கெட் வந்து புட்டில் தான் இருக்குங்கிறத நம்ம மந்த்லி கேண்டிலோட ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல நமக்கு சொல்லுது. ஸோ இன்னொரு மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே தான் நம்மளோட ஃபெப்போட மேக்ஸ் ஃபார்முலாவில் அதே monthly high to high to low வரைகிறீங்க. ஸோ அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றதை நம்ம புக் பண்ணிக்கிறோம், மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ அதே ஃபிஃப்டி மினிட்ஸ் எடுக்கிறீங்க.
ஸோ நவம்பர் மூணாம் தேதி நம்ம எடுத்திருக்கோம். பாருங்க, டிசம்பர் ஒன்றாம் தேதி எக்ஸாக்டாக நமக்கு அந்த ஜீரோ லைன்ல தான் வந்து மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகுது. ஸோ அங்கே ஃபாலோ ஆன பிறகு நம்ம இந்த இடத்துல வந்து என்ட்ரி எடுக்கணும். ஸோ இங்கே என்ட்ரி ஓகே. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து அந்த டே ஃபுல்லாக வந்து ஃபிஃப்டி மினிட்ஸில் இந்த ஒயிட் லைனுக்கும் ரெட் லைனுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ ரெட் லைனுக்கு கீழே வந்து க்ளோஸ் வைக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நமக்கு ஒரு பேரிஷ் என்கல்பிங் பேட்டர்னில் வந்து ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இந்த செட்டப் பிரகாரம் நம்ம இங்கே என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஸோ இந்த ஒயிட் லைன் தான் நம்மளோட டார்கெட்டாக நம்ம வைக்க போகிறோம். ஸோ அங்கேருந்து மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஜோன் வரைக்கும் நம்ம வரணும். ஸோ இதுதான். ஸோ பாருங்க, நமக்கு டிசம்பர் ரெண்டாவது தேதி மார்க்கெட்டு புட்டில் வந்து மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிட்டு நம்ம கீழே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு அபோவில் வந்து டார்கெட் வந்து நிற்கிது. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம வீக்லி எக்ஸ்பைரிலாம் இருக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து ஃபியூச்சரில் வந்து ட்ரேட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வீக்லி எக்ஸ்பைரி டேட்டை சேஞ்ச் பண்ணி ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்விங் ட்ரேட்ல வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு மெத்தடையும் வந்து நீங்கள் நல்லா பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் என்ட்ரி போங்க. ஸோ இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நாலேஜ் ஷேரிங்காக இதை எடுத்துக்கங்க. ஸோ நம்ம டாப் தமிழ் ட்ரேடில் கொடுக்குற எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கண்டென்ட் மட்டும்தான், லேர்னிங் பர்பஸ் தான். ஸோ நீங்கள் லேர்ன் பண்ணுங்க. இன்னும் நிறைய தகவல் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிங்க. ஸோ டெய்லி நம்ம நிறைய அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.